அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா திருக்கார்த்திகை தீப திருவிழா நடைபெறுதுங்க. இந்த திருக்கார்த்திகை அப்படின்னு சொன்னாலே தீபங்கள் ஏற்றக்கூடிய ஒரு விழா அப்படின்னு சொல்லலாம். இந்த தீபங்கள் ஏற்றக்கூடிய முறை அப்படின்னு இருக்குங்க. தவறுதலாக கூட பெண்கள் இந்த மாதிரியான விஷயங்களை karthigai deepam நாம் ஏற்றும் பொழுது அறவே தவிர்க்க வேண்டும். அப்படி மீறி நாம் நமக்கே தெரியாமல் செய்யக்கூடிய சில தவறுகள் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய பாவத்தை அது ஏற்படுத்திவிடும் அப்படின்னு சொல்லலாம். தற்போது தீப திருநாளன்று பெண்கள் எவ்வாறு விளக்கு ஏற்றணும், மறந்து கூட நாம் செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கான பதிவில் நாம் விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே Karthigai மாதத்தில் வருகின்ற Karthigai நாள் ஏனைய Karthigai நாட்களை விடவும் விமர்சையாக தமிழர்களால் கொண்டாடப்பட்டு வருகின்ற ஒரு விழா அப்படின்னு சொல்லலாம். மாலை வேளையில வீடுகளின் வெளிப்புறங்கள்லையும் வீட்டு முற்றத்திலையும் விளக்கேற்றி கொண்டாடக்கூடிய ஒரு நாள் திருக்கார்த்திகை தினத்தன்று ஆலயங்களில் தீப திருவிழா நடைபெறுங்க. பக்தர்கள் தீப விளக்குகள் ஏற்றி வைத்து வழிபடுவாங்க. திருக்கார்த்திகை அன்று காலையிலேயே குளிச்சதும் ஏழு முப்பது மணிக்குள்ள குலதெய்வத்தை மனதில் நினைத்து பூஜை செய்ய வேண்டும். சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் உரிய பாடல்களை பாடணும். அன்று மாலை வரைக்கும் மந்திரத்திற்குள் அண்ணாமலைக்கு ஹரோஹரா, நமச்சிவாயா, சிவாய நம, சரவண பவ ஆகிய மந்திரங்களை நாம தாராளமாக உச்சரிக்கலாம். அதே மாதிரி மாலை ஆறு மணிக்கு விளக்கேற்ற வேண்டியது அவசியங்க. ஆறு விளக்குக்கு குறையக்கூடாது. அதாவது வந்து மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு விளக்கு ஏற்றக்கூடிய அந்த தீபங்கள் அப்படின்றதுக்கு வந்து ஒரு கணக்கு இருக்குது. ஒரு தீபம் ஏற்றலாமா, இரண்டு தீபம், இல்லை மூன்று தீபத்தோட நாம் நிறுத்திக்கலாமா அப்படின்லாம் கிடையாதுங்க. குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் ஆறு விளக்கேனும் நீங்கள் கண்டிப்பாக ஏற்றியே தீரணும். அதே மாதிரி விளக்கு ஏற்ற வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆறு விளக்குக்கு குறையவே கூடாதுங்க. விநாயகர், முருகன், சிவன் படங்களை வைத்து பழம், வெற்றிலை பாக்கு, பொறி, பிடி கொழுக்கட்டை ஆகியவற்றை நைவேத்தியம் செய்து நாம தாராளமாக வழிபடலாம். தீபாராதனை காட்டிய பிறகு பிரசாதம் சாப்பிட்டு தங்களுடைய விரதங்களை நீங்க முடித்து கொள்ளலாம். தொடர்ந்து விரதம் இருக்க விரும்புறவங்க திருக்கார்த்திகை அன்று தொடங்கி அடுத்த திருக்கார்த்திகை வரைக்கும் அனுஷ்டித்தால் முருகப்பெருமானினுடைய அருளால அனைத்து வித நலமும் பெற முடியும். கோவிலில் ஏற்றப்படக்கூடிய தீபத்திற்கு அவ்வளவு மகத்துவம் இருக்குங்க. நாம முற்பிறவியில அறியாமல் செய்த பாவங்கள் கூட கோவில்ல நாம தீபம் ஏற்றுவதாலும் தீபத்தை தரிசிக்கிறதாலும் விலகிவிடும் அப்படின்னு சொல்வதுண்டு. அதனால திருக்கார்த்திகை அன்று கோவில்கள்ல தீபஸ்தம்பம், அணையா தீபம், லட்ச தீபம், கோடி தீபம் என்று பல பெயர்களில் ஏற்றி வைப்பாங்க. கோவில் முன் சொக்கப்பானை கொளுத்துவாங்க. சிவனையும் முருகனையும் அக்னி வடிவமாக வழிபடக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொன்னா அது திருக்கார்த்திகை நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாள்ல சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் நாம நினைத்து அவர்களை வழிபட்டு நாம ஏற்றக்கூடிய தீபத்திற்கு பல வகை நன்மைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் இந்து மத நம்பிக்கையின்படி அனைத்து மதங்கள்லையும் அனைத்து மாதங்களும் வந்து சிறப்பு வாய்ந்தவை அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி ஒரு மாதம்தான் Karthigai மாதங்க. இந்த மாதத்துல தான் ஐயப்ப சீசன், ஐயப்ப சுவாமிக்கு வந்து மாலையிட்டு ஐயப்பனை தரிசனம் செய்யக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கு. அதாவது இந்த மாதம் வந்து கடும் குளிர், மழை அப்படின்னு இருந்தாலும் பக்தர்கள் மண்டல விரதம் இருந்து மாலை அணிந்து கேரளாவிற்கு சென்று ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்வாங்க. அப்படிப்பட்ட விசேஷம் நிறைந்த இந்த மாதத்தின் மற்ற ஒரு சிறப்பு தாங்க இந்த karthigai deepam. இந்த தீபத்திற்கு பிரசித்தி பெற்ற தலம் அப்படின்னு சொன்னா திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லலாம். சபரிமலையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா மகர ஜோதி ஏற்றப்பட்டாலும் அண்ணாமலையாரின் மலை உச்சியில் ஏற்றப்படக்கூடிய தீபத்திற்கு சிறப்பு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த தீபம் அணையாமல் ஒரு வாரம் ஒளிர்வதே அதிசயமானதாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி அண்ணாமலையார் தீபம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதாவது அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் பஞ்சபூத தலங்கள்ல அக்னி தலமாக திகழ்ந்து வருகிறது. நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலங்கள்ல ஒன்றாக திருவண்ணாமலை இருந்து வந்துட்டுருக்கு. Karthigai மாதத்துல Karthigai நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய நாள்ல தான் தீபம் ஏற்றுவது வழக்கமாகும். அப்படி இந்த நாள்ல தான் மக்களும் வீடுகள் முழுவதிலும் பார்த்தீங்க அப்படின்னா விளக்கேற்றி வீடுகளை வந்து ஒளிர செய்வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டுக்கான கார்த்திகை தீப திருநாள் வரக்கூடிய டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது. இந்த நாள்ல அண்ணாமலையார் கோயில் மலை உச்சியில தீபமும் ஏற்றப்படுங்க. விளக்கு ஏற்றக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் பதிமூணாம் தேதி சரியாக மாலை ஆறு மணிக்கு நல்ல நேரமாக கணக்கிடப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் தீபம் ஏற்றுவது மிக மிக சிறப்புக்குரியது. தீப திருநாளில் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, வீட்டில் பயன்படுத்தக்கூடிய காமாட்சி விளக்கு உள்ளிட்டவற்றை முதல் நாளே நாம் சுத்தம் செய்து வைத்து கொள்ள வேண்டியது அவசியங்க. வாசலினுடைய இரு முனைகள்லையும் வைக்கப்படக்கூடிய இரு விளக்குகள் மட்டும் புதிதாக இருப்பது கட்டாயமான ஒன்று. மீதம் இருக்கக்கூடிய இடங்களில் பழைய விளக்குகளை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். ஆனால் விளக்குகளை முதல் நாளே வந்து சுத்தம் செய்து வைத்து கொள்ள வேண்டியது அவசியம். அதே மாதிரி தீப திருநாள் அன்று விளக்குகளை கழுவுவது சரியானது கிடையாது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். சிலர் வாசல்ல குத்து விளக்கு ஏற்றுவது ஐதீகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது குத்து விளக்கு வைக்கக்கூடிய இடத்துல கோலமிட்டு வைக்கிறது சிறப்புக்குரியதுங்க. இதை தொடர்ந்து ஒவ்வொரு ஊர்கள்லையும் சொக்கப்பானை கொளுத்தும் நிகழ்ச்சியில் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். சிலர் வந்து தீபாவளி நாளை தொடர்ந்து கார்த்திகையிலையும் வெடி வெடிப்பாங்க. அன்று வீடுகளில் மட்டும் இல்லாமல் வான வேடிக்கைகளால் ஊரே வந்து மின்னொளி மின்னும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தீப திருநாள் அன்று பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பலவிதமான விஷயங்கள் வந்து மாற்றக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. இந்த தீப திருநாள் அன்று நாம் வந்து கட்டாயம் மறந்தும் செய்யக்கூடாத சில விஷயங்கள் அப்படின்னு இருக்கிறதுங்க. அதாவது நாம் கார்த்திகை தீபத்தை ஏற்றும் பொழுது பார்த்தோம் அப்படின்னா முதல் நாளே நாம் விளக்குகளை கட்டாயம் சுத்தப்படுத்தி வச்சிடணுங்க. குறிப்பாக ஆறு விளக்கேனும் கண்டிப்பாக நாம் கட்டாயம் ஏற்ற வேண்டியது அவசியமாகிறது. ஒவ்வொரு தீப திருநாள் அன்றும் பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் இரண்டு அகல் விளக்காகவாவது நாம் ஒரு புது அகல் விளக்கு வாங்க வேண்டியது முக்கியமான ஒன்று. இந்த தீபங்கள் வந்து நாம் எந்த எண்ணெயில் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசும் நெய்யில் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபத்தில் நான் நல்லெண்ணெயில் வந்து நாம் தீபத்தை ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா விளக்கு ஏற்றக்கூடிய எண்ணெய், அதாவது ஐந்து எண்ணெய்கள் வந்து சேர்ந்த மாதிரி இருக்கக்கூடிய விளக்கு ஏற்றக்கூடிய எண்ணெய் இருக்கிறது, அதுலேயும் நாம் தீபங்கள் ஏற்றலாம். மற்றபடி வந்து மற்ற எண்ணெய்களில் வந்து நாம் தீபங்களை வந்து ஏற்றக்கூடாதுங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு செயல். அதே மாதிரி விரதம் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு இதுவாவது, அதாவது உபவாசம் இருப்பவர்களும் இருக்காங்க. உங்க நீங்கள் வந்து உங்களுடைய விரதத்தை முடித்ததுக்கு பிறகு ஜோதி வடிவமான சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் தரிசித்ததுக்கு பிறகு வந்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் முடித்து கொள்ளலாம். அதே மாதிரி திருக்கார்த்திகை தீபம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வீட்டினுடைய அளவு அமைப்பு எப்படி இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றுவது அப்படிங்கிறது சரியான முறைங்க. அதற்கு மேலே விருப்பம் இருக்கிறவங்க அதிகபட்சம் நூறு விளக்குகள் வரைக்கும் ஏற்றலாம். ஆனால் குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு விளக்குகள் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். இந்த எண்ணிக்கை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிப்பதாக இருக்குங்க. மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் அல்லது பஞ்சு கூட்டு எண்ணெய் இட்டு பஞ்சு திரியால விளக்கு ஏற்றுங்க. குறைந்தபட்சம் ஒரே ஒரு விளக்காவது நெய் தீபமாக ஏற்ற வேண்டியது அவசியம். இந்த நெய் தீபத்தை பூஜை அறையில் இருக்கக்கூடிய சாமி படத்திற்கு முன்பு ஏற்றுவது மிக சிறப்புக்குரியது. ஒரு முறை விளக்கேற்றிய பிறகு அதை அடிக்கடி தூண்டி விடவோ எண்ணெய் ஊற்றிக்கொண்டே இருக்கவோ கூடாதுங்க. அது தானாக குளிரும் வரைக்கும் அப்படியே விட்டு விடுங்க. அகல் விளக்காக இருந்தாலும் வெறும் தரையில வைக்கக்கூடாது. வாழை, அரசு, செம்பருத்தி, வெற்றிலை அப்படின்னு சுபிக்ஷத்தை தரக்கூடிய ஏதாவது ஒரு இலை மீது வைத்து தான் ஏற்ற வேண்டும். முதல்ல வாசல்ல கோலத்தின் மீது வைத்த விளக்கு, பிறகு நிலைவாசல்ல வைத்த விளக்கை ஏற்ற வேண்டும். அங்கிருந்து ஒரு அகல் விளக்கை எடுத்து வந்து வீட்டின் பூஜை அறையில விளக்கேற்றி விட்டு அதற்கு பிறகுதான் மற்ற இடங்கள்ல நீங்க விளக்குகளை ஏற்ற வேண்டியது அவசியமாகிறது. வாசல் கோலத்தின் மீது ஐந்து விளக்குகள், குத்து விளக்கை ஐந்து அகல் விளக்கு ஏற்றலாம். நிலைவாசல்ல இரண்டு விளக்குகள், வாசல் படியில நான்கு விளக்குகள், திண்ணை மாடம் அல்லது ஜன்னல்ல ஆறு விளக்குகள், வீட்டின் நடுகூடம் இரண்டு விளக்குகள், பூஜை அறையில இரண்டு தீபம், சமையல் அறையில இரண்டு தீபம், வீட்டின் பின்புறம் மூன்று விளக்குகள், வீட்டிற்கு வெளியில யம தீபம் ஒன்று அப்படின்னு கட்டாயம் ஏற்ற வேண்டியது அவசியங்க.